எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
தந்த பசிதனை அறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை தொண்டர் பிரிய முளதங்கை மருகருயிர் எனவே சார். தம்பி பணிவிடை தொண்டர் பிரிய முளதங்கை மருகருயிர் எனவே சார். தனைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகற்கேட. மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகற்கேட. வந்து தலை நவிர வீழ்ந்து தரை புகமயங்க ஒரு மகிட மிசையேறி. மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு வந்த வரிசை மொழி பகற்கேட. வந்து தலை நவிர வீழ்ந்து தரை புகமயங்க ஒரு மகிட மிசையேறி. அந்த கரும் என அடர்ந்து வருகை நிலஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த கரும் என அடர்ந்து வருகை நிலஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த மரளியோடு கந்த மனிதன் அமரன்பன் என மொழிய வருவாயே. அந்த மரளியோடு கந்த மனிதன் அமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயில் உமையில் வீர. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயில் உமையில் வீர. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயில் உமையில் வீர. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. திங்களரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உரை பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 63வது பாடலின் பொருள் இது. ஏற்பட்ட பசியை அறிந்து முளைப்பால் தந்து முதுகை தடவிவிட்ட தாயார், தம்பி, ஏவல் செய்து வந்த வேலைக்காரர்கள், அன்புமிக்க தங்கை, மருமக்கள், தம்முயிர் போல் அன்பு பூண்டு சார்ந்திருந்த பிள்ளைகள், மனைவியர், சுற்றத்தார் யாவரும் தத்தம் கடமைக்குரிய அந்த உறவு முறைகளை சொல்லிக்கொண்டு குறையுடன் வந்து தலைமயிர் அவிழ்ந்து தரையில் விழவும் மயங்கவும் ஓர் எருமைக்கடாவின் மேல் ஏறி யமனும் என்னை நெருங்கி வரும்போது அஞ்சாதே என்று கூறிய வண்ணம் வலிய மயில் மீது நீ அந்த யமனிடம் இவன் நமக்கு மிகவும் வேண்டிய மனிதன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்து அருள்வாயாக. சிந்தை மகிழும்படியாக இமவான் மகளாகிய பார்வதியின் இரண்டு மார்பிலும் பீரிட்ட பால் அமுதை உண்ட வேலாயுத கடவுளே, நிலவும் பாம்பும் கங்கை நதியும் நெருங்கி பொதிந்துள்ள சடாமுடியை உடைய சிவபெருமான் அருளியவனே, திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே, என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.